எ வணக்கம் சார் சொன்ன மாதிரி இந்த மேடைதான் பிளஸ் மேடை நீங்க வந்து பையன் மாலை கொண்டாடுற என்னோட கலையை என்னோட அரசியலை இந்த மக்கள் எடுத்துட்டு கொண்டு போன விகிதம் வந்து தெரியும் அந்த நம்பிக்கையைதான் வந்து அடுத்தடுத்த கர்ணனாக இருக்கட்டும் மாமன்னாகட்டும் பாலை ஆக்கட்டும் இப்ப எடுத்துட்டு இருக்க வயசுனாக இருக்கட்டும் இது எல்லாமே முழுக்க முழுக்க என்ன என்ன விஷயம் நடந்தாலும் இந்த கதையை ஏற்றுக்கொள்வதற்கான மக்கள் இருக்க அப்படிங்கிற நம்பிக்கை தான் எல்லா கதையுமே எடுக்கும் அப்படியும் அந்த அந்த மாதிரி நம்பிக்கை கொடுத்த பத்திரிகையாளர்களுக்கு முதல்ல நன்றி முதல்ல ஸ்டார் தேங்க்ஸ் சொன்னோம் ஏன்னா இந்த ஸ்கிரிப்டு ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் நான் சினிமாவுக்கு வந்தோடனே படம் அல்ல சொன்ன உடனே முத முதல் இந்த ஸ்கிரிப்ட் வாழை தான் ஃபர்ஸ்ட்டு வந்து சின்னதாக ஒரு கதையை சொன்னேன் டைரக்ட் இதெல்லாம் எழுதிடா அப்படின்னு சொன்னார் அதை எழுதி வச்சு ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடி ஐம்பது லட்ச அந்த படத்தை படம் பண்ணிடலாம் அப்படிங்க முடிவோடு இருந்த இந்த படம் தான் வாழை ஏன்னா அது இதை எடுத்தால் தான் அடுத்த கதைக்கு என்னால் போக முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தேன் அப்போ அப்போது அந்த அறிவுக்கு நான் அப்படி நம்பிக்கிட்டு இருந்தேன் இது எடுக்காமல் நம்மளால் அடுத்த படத்தை எடுக்கவே முடியாது ஏன்னா இது அவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு கதை எனக்கு அதுல கா அப்போ காலப்போக்கில் வந்து என்ன ஆகிடுச்சுன்னா நம்ம நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய வாசிக்க ஆரம்பிச்சேன் நிறைய படங்கள் பார்க்க ஆரம்பித்த உடனே இது தெரிஞ்சு இதை வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடாது இது நல்லா எடுக்கணும் நம்ம வந்து அடிச்சு குடிச்சு எடுக்கக்கூடாது அந்த வாழையை வந்து மிக சரியானதான் டைம் கிடைக்கும்போது எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நான் தள்ளி வச்சுட்டு பெரியவங்கமாள் எழுத ஆரம்பிச்சேன் பெரிய ரொம்ப அப்படி இதே அளவுக்கு பெயின் உள்ளோ கதை எழுதுவோம் தனியாக அப்படின்ட்டு பெரியரம்ப எழுத ஆரம்பித்தேன் பெரியங்கமால் வந்து என்னுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு பெரிய இப்போ இந்த கதையை என்ன பண்ணுறது உடம்புல அழுத்திக்கிட்டே இருந்துச்சு பரிவம்மன் ரிலீஸ் ஆச்சு கர்ணன் ரிலீஸ் ஆச்சு மாமன் ரிலீஸ் ஆச்சு மாமன் எழுதி குடிச்சுட்டேன் அப்புறம் வந்து இந்த வாழை என்ன பண்ணுறது என்ன பண்ணுதுன்னு வச்சுட்டு போது நரன் ஒன்னொரு வீட்டுக்கு வந்த வீட்டுக்கு வந்தார் ஆஃபீஸ்க்கு வந்தார் சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் வாழை கதையை சொன்னேன் நீங்க இவ்வளவு பிஸியில் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது நான் ஏதாவது கேட்கல நான் வந்து பண்ணிடுவேன் எனக்கு எனக்கு கதையும் தேவை இல்லை ஸ்கிரிப்ட் புக்கும் தேவையில்லை எதுவுமே தேவையில்லை நீங்க ஓகே சொன்னா நான் பண்ணிடுவேன் போய் அப்படின்னு சொல்லி அப்படி தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு உடனே ஹாட் ஸ்டாப் பேசுனாங்க அந்த கதையை கேட்ட அடுத்த நிமிஷமே அவங்க பண்ணுறது சார் சொல்லிட்டாங்க நான் மாமன் ஷூட்டிங் வந்தப்போம் மாமன் கூட அந்த படத்தை நான் வந்து மாமன் ரிலீஸ் ஆகும் மட்டும் இந்த படம் பண்ணி முடிச்சிட்டோம் நிச்சயமாக அந்த ஃபங்க்ஷன் வெளியிட்ட முதல் ரீசன் காரணம் என்னன்னா ஃபஸ்ட் சிங்கிள் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணிடலாம் என்னோட பசங்களுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன் வெளியே என்னோட பசங்கன்னா பொன்மேலுக்கும் ராகுலுக்கும் தான் அந்த ஃபங்க்ஷன் வெளியே ஏன்னா அவங்க சின்ன பையனாக இருந்தாங்க அந்த எடுக்கும் போது இப்போ வளர்ந்துட்டாங்க பைசு நடக்க ஷூட்டிங் இருக்கேன் பாம்போன்னு இருக்கானுங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க நாங்க வந்து ஒன்றரை வருஷமா நீங்க வந்து நான் அவ்வளவு பில்ட் பண்ணி நடிச்சு லீவ்லாம் கேட்டு பில்ட் பண்ணி சொல்லுவோம் நீ வந்து இங்க வந்து வேற படம் எடுத்துக்கிட்டு இருக்க மாமான ஓகே அடுத்த பைசா படம் எடுக்க வந்துட்டா எங்களை எப்பதான் காட்டு அப்படின்னு அவனு என்ன கேட்காமனே முடிச்சிட்டே இருந்தா ரெண்டு பேருமே சரி சீக்கிரம் ஏதாவது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டுதான் அந்த ரிலீஸ் அப்போ அந்த ஸ்டேஜ் ஒண்ணு போட்டு அவனுக்கு இதுக்கப்புறம் நிறைய லீவ் இருக்கும் ஸ்கூல்லலாம் அதுக்கெல்லாம் எப்படின்னு சொல்லி கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன் அந்த அதனால ஃபஸ்ட் ரிலீஸ் சும்மா சாதாரணமாக மிஸ் பண்ண போய் தான் அவங்களை வச்சு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணோம் அதனால ஆர்ட்ஸ் ரொம்ப நன்றி நீங்கள் ரொம்ப பிலீவ் பண்ணாங்க ஏன்னா ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்த கமிட் என்னோட கமிட்மெண்ட் அடுத்தடுத்த கமிட்மெண்ட் அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அதனால வந்து இது எப்போ பண்ணுவாங்கன்னா யோசிக்காம நான் கேட்குறேன் காசு கொடுத்தாங்க போய் இந்த படத்தை நான் முடிச்சுட்டு வந்துவிட்டேன் இதுக்கப்புறம் இவ்வளோ கேப்பில் என்ன வெயிட் பண்ணுறாங்க நீங்கள் எப்போ வரீங்கன்னா அப்போ வாங்கன்னு சொன்னாங்க அதே மாதிரி இப்போ எல்லா வேலையும் முடிச்சு இப்போ நான் ரிலீஸ் பண்ணுறேன்னா ஓகேன்னு சொல்லி இவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அதனால வந்து பிரதீப் சார் கிருஷ்ணன் சார் ஹர்ஷார் மொத்த டீமுக்குமே வந்து நீங்கள் ரொம்ப நன்றி மெயினாக வந்து நான் படத்தை பற்றி பேச வேண்டாம் ஏன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது மெயினாக எனக்கு நான் பிலீவ் பண்ணுற விஷயம் ஒன்றே தான் நாங்கள் இன்னொன்று நான் ஒர்க் பண்ண எல்லாருமே இங்கே இருக்காங்க வலிதன்னா இருக்காரு அவர் கூட அடுத்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்போ தானு சார் இருக்காரு அவர் கூட எனக்கு கமிட்மெண்ட் இருக்கு படம் பண்றேன் அதுக்கு அடுத்து மூர்த்தி சார் இருக்காரு ரஜ் அவங்க கூட ஒரு படம் பண்றேன் கமிட்மெண்ட் இருக்கு இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நான் என்னவா இருக்க சினிமா போய் இது எனக்கு இதுவே பயங்கர திருப்தியாக இருக்கு என் கூட ஒர்க் பண்ணுவாங்க என்னை என்னோட உழைப்பையும் என்னோட அரசியலையும் என்னோட சினிமாவும் கலையிலையும் விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அரவணைச்சு அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த நாலு பேர் இந்த மூணு புரொடியூசரே இவங்க கூட இருந்து இனி ஒரு புரொடியூசரா பார்க்கறதும் சந்தோஷப்படுறதுமே முக்கியமான விஷயம் அடுத்து அடுத்து அவங்க டிராவல் பண்றேன் மூணு பேத்துக்குமே ரொம்ப நன்றி அடுத்து வந்து என்ன சொல்கிறது என்னோட இயக்குனர் ஓ அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன் எல்லாத்தையும் சொல்லிட்டே இருப்பேன் எனக்கு உனக்கு பதாட்டம் ஏன் ஏன் டென்ஷன் ஆகுது நாளா படம் அவனுக்கு எல்லாமே பார்த்து பண்ணலாம் பார்த்து பண்ணலாம்னு பண்ணலாம் இப்போ கூட உதவி ஒட்டாம் பேச கூப்பிட்றாங்க நான் நிறைய ஒட்டினாலேயே கான்ட்ரவர் பேசி மாட்டிருக்கேன் இந்த தண்ணி முக்கியம் முதல்ல ஒட்ட ஆரம்பிச்சுட்டு தகவல் ஏதாவது பேசிட்டு போயிடுவேன் பேசிட்டு கீழே போனதுக்கு அப்புறம் பார்த்தேன் உள்ளுக்கு வெளியே கொட்டி இருக்கும் ஏதோ ஒன்று நான் போகும்போது ஹிடன் பண்ணிட்டு போயிருப்பேன் ஆனால் மேலே போய் அது கொட்டி இருக்கும் பயங்கரமா அப்போ யோசிச்சுப்பேன் இது உள்ளே கடந்திருக்கு நமக்கு தெரியாமல் கடந்திருக்கு அப்படின்னு அப்படி நிறைய ஃபங்க்ஷன் நான் பேசியிருக்கேன் அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் அஞ்சு தினம் திட்டே இருப்பார் டெய் நார்மலாக இருக்கா நார்மலாக இருக்கா நீ வந்து கேஷுவலாக இருக்கு உனக்கு எல்லா வசதியும் வந்துடுச்சு நீ வந்து நீ சொன்னால் எல்லாமே நடக்கும் நல்ல ப்ரொடக்ஷன் நல்ல ப்ரொடக்ஷன் வந்துட்டாங்க ப்ரொடியூசர் இருக்காங்க அப்போ ஏன் இவ்வளவு பதட்டப்பட்டு படத்தை எடுக்கிறார் இவ்வளவு இவ்வளோ வேகத்தை ஏன் போடுற அப்படின்னு கேட்பாரு ஒரு கதையை படமாக்குவது என்றால் அந்த கதையை நம்ம ரசித்து அதுக்கான கிராஃப்ட கண்டுபிடிச்சு படம் பண்ணலாம் பட் என்னையானே இயக்குவது அப்படிங்கிறது என்னோட வாழ்க்கையை நான் இயக்குவது அப்படிங்கிறதுனால வந்து எனக்கு இந்த பதத்தை போக மாட்டேங்குது நான் கிரியேட் பண்ணுற எல்லா கேரக்டர்ஸுமே என் வாழ்க்கையில் பார்த்த மனிதர்களாக இருக்காங்க அவங்க இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அவங்க ஏதோ மூலையில நீ பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க என்ன வந்து இவ எப்படி மாறிக்கிட்டு இருக்காங்க என்ன ஆகிக்கிட்டு இருக்காங்க என்ன பேசுறான் இவன் பேசுறது எவ்வளவு உண்மை இருக்கு எவ்வளவு பொய் இருக்கு இவன் பேசுற ஏற்றுக்கலாமா நம்பலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அவங்க கண்காணிச்சுட்டே இருக்காங்க அதனாலயே அங்க பார்த்து வந்துட்டே இருக்கு அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு கடமை இருக்கு இப்போ இந்த மேல எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சியான மேடைக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த ராகுலும் பொன்வேலும் இந்த மேல இருக்குறதா ஏன்னா இந்த வயசுல நான் எப்படி இருந்தேன்னு தெரியும் என் ஊர்ல என் சொந்த அக்கா பசங்க தான் உங்களுக்கு என்னோட அக்கா பையன் ஒருத்தன் மாமா பையன் இந்த ரெண்டு பேரும் இந்த வயசுல நான் என்னவா இருந்தேன்னு எனக்கு தெரியும் இவனுக்கு அங்கிருந்து கூட்டிட்டு வந்து இந்த மேலே உட்கார வச்சுட்டேன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல இவன் இவங்க வழி தோறி போக மாட்டானுங்க இந்த மேல் இனிமேல் இவனுங்க இந்த சினிமா இந்த கலையின் வழியாக இந்த உலகத்தை நல்லா புரிஞ்சுக்குவானுங்க இந்த கலையின் வழியாக அவனுங்க திசை திசை மாறாமல் இருப்பானுங்க அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் ஏன்னா திருநெல்வேலி எப்படி இருக்கு நல்லா தெரியும் அந்த மாதிரி ஊர்ல இருந்து அவனை கூட்டி வந்துட்டேங்க இவங்கள வச்சு மற்ற பசங்கள்லாம் எப்படி ஆவானுங்க இந்த பசங்களை பார்த்து மற்ற பசங்கள்லாம் என் ஊருக்குள்ள முதல்ல ஒரு ஒரு கலை உள்ள நுழைய போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் வந்து எனக்கு அதுதான் அந்த உணர்ச்சி தான் பயங்கரமா இருக்கு ஏன்னா அவனுக்கு மண்டைகளை ஓடிக்கிட்டே இருக்கும் இதுக்கப்புறம் அவங்களுக்கு பேசுறது நம்ம படத்தை நடிச்சிட்டோம் நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் வரும் ஏன்னா அந்த வயசுல எவ்வளவு மூர்க்கமா இருக்குதுன்னு எனக்கு தெரியும் எவ்வளோ என்னோட என் மண்டைகள் தோன்ற விஷயத்துக்கு வந்து என்ன பதிவுன்னு தெரியாம பைக்கி முடிச்சாளுங்க தான் அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க ஆனா அவனுங்களை நான் ஓடி வந்து வேகமா ஓடி வந்து முட்டி மோதி ஓடி வந்து அவனுங்க நான் வந்து உருவாக்குறதுக்கான ஒரு மேடையை கிரியேட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது பெரிய சந்தோஷம் அப்படி ஒரு மேடையை அமைச்சு அப்படி நீ உருவாக்குன ராம்சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லி ஏன்னா நீ உன்னோட வேலை வந்து படம் பண்ணி நீ ஜெயிச்சு கலசம் பாதிக்கிறது இல்லை ஆஹ் ஒன்னு அதனால உன்னோட கதையை வந்து நீ எப்பவுமே வந்து அழுத்தமா சொல்லிக்கிட்டே இருக்கணும் நீ என்ன ஆனாலும் ஒன்று பின்வாங்கிடாத உன்னோட கதை அப்படிங்கிறது உனக்கான கதை மட்டுமில்லை உனக்கு பின்னாடி அவரக்கூடிய சந்ததியினருக்கான கதை அதை வந்து எப்பவும் மிஸ் பண்ணாத நீ என்ன ஆனாலும் மாறிடாதுன்னு சொன்னதுனால தான் முழுக்க முழுக்க நான் அது கூடவே திராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சொன்ன மாதிரி என்ன சொல்கிறது நான் மீண்டு வெளியே வருவதற்கே நாளாகும் என்னோடய கதையை முடித்து கொண்டு வெளியே வருவதற்கே நாளாகும் அப்படியாப்பட்ட படம் கதைகள் தான் தொடர்ந்து நான் இருக்கேன் அதனால் வந்து என்னோட இயக்குநருக்கு வந்து தெய்வ மேடையில் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன் என்னோடய இயக்குநர் இருக்கிற வரைக்கும் எனக்கு சின்ன மாற்றம் கூட நீங்கள் பார்க்க முடியாது அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னா என்னைய கண்காணிச்சிட்டு இருக்கிற முக்கியமான கண்கள் வந்து அவரோட கண்கள் முக்கியமான கண்கள் ஏதாவது ஃபோன் போன் நான் முதல்ல யோசிக்கிறது நான் என்ன தப்பு பண்ணுன்னு யோசிப்பேன் சுற்றி முற்றி பார்ப்பேன் நம்ம ஏதாவது ஸ்டேட்டஸ் போட்டிருக்கமா இல்ல ஏதாவது அதிக பசங்க பண்ணிருக்கோமா ஏதாவது ஃபோன் பண்ணியிருக்கோமா ஏதாவது பேசியிருக்கோமா அஹ் ஏதாவது பேட்டி கிட்டி கொடுத்துட்டோமா அப்படின்னு தான் பாப்பேன் ஏன்னா எப்படி வீட்டில் இருக்கவங்க எப்படி அப்பா அம்மா உங்கள பயம் எங்கள் எங்க அப்பா அம்மாவுக்கு நான் வந்து எனக்கு எனக்கு வச்சு நடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் எனக்கு நடப்பதற்கு முன்பாவே எனக்கு தெரிஞ்சது வந்து எங்க டேப்டர் மட்டும்தான் நான் விட்டுனே என்னடா பண்ண ஒருத்தன் எழுதி பத்தி அப்படின்னு ஷாக் ஆகும் எப்படி பன்னெண்டு மணிக்கு போயிட்டு பார்த்தாரு அப்படின்னு சொல்லி அவனை தேடி பிடிச்சது ரெண்டு நாள் ஆகும் ஆனா இடம் பார்த்துருப்பாரு என்னன்னா பார்த்தப்பட்டுட்டே இருப்பாரு நீ கரெக்டா இருக்கடா நீ கரெக்டா இருக்கடா நீ வந்து ஏன் அவளை பதற்ற நீ ரொம்ப லாங் நீ கலை நீ வந்து ஆர்ட் ஃபார்ம் இருக்க அதெல்லாம் ஆர்ட் ஃபார்ம் மையப்படுத்தியே நீ டிராவல் ஆகு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு அவ இருக்க தைரியத்துல தான் வந்து டிராவல் ஆகிட்டே இருக்க அப்புறம் கஞ்சித்தல்னு சொல்லி ஆகணும் ஏன்னா முழுக்க முழுக்க அவர் எவ்வளவு வேகமா வந்தாலும் தன்னோட இருக்கிற மனிதர்களை பத்திரமா பார்த்துக்கல அவருக்கு யாரும் யார் அப்படின்னு நினைப்பேன் அவர் ஓடிட்டுப்பா அவர் முட்டுவாக மோதுவாக எல்லாம் பண்ணுவார் ஆஹ் கழகங்களை உருவாக்குவார் ஆனா பக்கத்தில் இருக்கிறவன் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்பக்கூடிய அந்த மனம் இருக்குல்ல அதுதான் வந்து எனக்கு விபுணம் டே என்னன்னா சரி பாதுகாப்பாக இருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல ரெண்டு பேத்துக்கும் எவ்வளோ நினைச்சுக்கலாம்னு பார்த்தாரு அப்புறம் வந்து வெட்ஜிங்கிட்ட சொல்லணும் வாழை முடிச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து அவங்க உதய சாதம் முறையே பார்த்துட்டாரு அது ரீசன் என்ன அப்படின்னா மாமன் பண்ணிட்டு இருக்கும் போதே மாமன் ரிலீஸ் ஆகும் முடியும் உதய சாதம் படம் பார்த்துட்டாரு சார் நீ என்ன வேணும் யோசிக்காதே தேட்டருக்கு கொண்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன் சொல்லி அதுக்கப்புறம் மூர்த்தி சார் மூர்த்தி சார் பயங்கர சப்போர்ட் எனக்கு என்னன்னா சார் டைம் நான் மட்டும்தான் ஈஸியாக பேசிட்டு உங்கள்கிட்ட அப்படி தானே நான் மட்டும் அதாவது எல்லாம் சொல்லுவாங்க படம் பண்ணி சண்டை படாமல் சிரிச்சு கிடைச்சிருக்க நீ தான் மூர்த்தி சாப்பிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அவர் ரொம்ப மரியாதையை நீ பார்த்துக்கிட்டாரு மாமன்னாக இருக்கட்டும் மாமன்னோட வெற்றியாக இருக்கட்டும் இப்போ உங்க வாழை படம் பார்த்துட்டாரு மாமன் வாழைலாம் மூர்த்தி சாக்கு பிடிக்குமா அப்படி ஒரு டவுட் இருந்துச்சு ஆனால் படம் முடிஞ்சோன்னு எனக்கு சொன்ன வார்த்தை வந்து சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் நீ பெட்ராங்க ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணாது அதனால ரொம்ப நன்றி அடுத்து வந்து மாஸ்டர் கிரீக் மாஸ்டர் சொல்லணும் ஏன்னா இந்த படத்தை எப்படி எந்த மாதிரி கொண்டு வரது யார் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் ரஞ்சி தண்ணி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நமக்கு தெரிஞ்ச ஆள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம நம்மளை ரொம்ப நம்பி நம்மளோட எமோஷனல காலத்தில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம வந்து ஒன்று நம்மளே பண்ணிவிடுவோம் இல்லை ரஞ்சியில் பண்ண சொல்லுவோம் இப்படி தான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு நாள் பைசன் ஷூட்டிங் வந்தது வாழை காட்டுங்க எனக்கு அப்படின்னாரு நான் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ கேப்ல வாழை பார்த்துருக்கேன்னு சொன்னேன் வாழை பார்த்துட்டு வந்தாரு வந்துட்டு தெளிவா ரொம்ப எமோஷனல் ஆகி அனைக்குள்ளே ஷூட் பண்ண மாட்டேன்ட்டார் நீங்களே பண்ணிக்கோங்க நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு ஒரு டூ ஹவர்ஸ் அவர் பட்டத்தில் ஸ்பாட்டுக்கே வரல உட்காந்துட்டே இருந்தார் அதுக்கப்புறம் வந்தார் வந்துட்டு தெரியாமல் நம்ம தேட்டருக்கு போடுறோம் நான் அந்த படத்தில் இருக்கணும்ல அதான் நீங்கள் இருக்கீங்களே மாஸ்டராக இருக்கீங்களா அப்படின்னு இல்லை இல்லை நான் வந்து அந்த படத்தோட எல்லா விஷயத்தையும் நான் கூட இருக்கணும் என் பேர் அந்த படத்தில் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன் சினிமாவுக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்ட விஷயம் தான் அப்படின்னு சொன்னார் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா அவர் சொல்லும் போது அது கண்ணு மாஸ்டர் கண்டு கிளம்புறோம் இருக்கும்ல அப்போ ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் உள்ள வந்தாரு அவரோட கம்பெனி வந்து அவரோட ப்ரொடக்ஷன் உள்ள வந்து என் கூட சேர்ந்து நீ என்ன வேணாலும் பண்ண ட்ராவல் பண்றேன்னு சொல்லி சப்போர்ட் பண்றாரு அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவரோட ரிவியூ பார்த்துட்டு தான் எனக்கு ரொம்பவே என்ன சொல்றது அவரோட அன்னைக்கு ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருந்தார் அவரோட ரிவியூ கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் இது கஷ்டப்பட்டு என்ன சொல்றது உடச்சுக்கிட்டு உள்ள வந்ததுக்கு அப்புறம் எனக்கு நான் பெரிய நம்பிக்கையை வச்சு வாழையை பத்தி நிச்சயமா அந்த நம்பிக்கையை உங்களுக்கு இருக்கும் நம்பல அப்புறம் இந்த டீம்ல சந்தோஷா சொல்லணும் சந்தோஷ் நாயன் சார் எல்லாம் சொல்ற மாதிரி சந்தோஷத்தாக எனக்கு ஒரு மேஜிக்கு காரணம் என்னன்னா ஒரு ஃப்ரீடம் ரெண்டு பேருமே வந்து பேசும்போது நான் வந்து ஒரு சாங் கேட்கும் போதும் சரி என்னோட டெப்த்தா நான் எவ்வளவு நேரம் கேட்க முடியுமோ கேட்டு வாங்கி அவர்கிட்ட பேசி சிரிச்சு விளையாண்டு ஒன்னு ரெடி பண்ணுவோம் படம் முடிச்சுட்டு நான் பாதி பாட்டு வாங்குவேன் படம் ஸ்டார்ட் பண்ணும்போது பாட்டே வாங்க மாட்டேன் ஏன்னா என்னோட விஷுவை பார்க்கணும் என்னோட வேர்ல்டு புரிஞ்சிக்கணும் என்னோட கதாபாத்திரங்களோட கண்களை வந்து பேசி பார்க்கணும்னு நினைப்பேன் ஏன்னா மாமையம் வந்து நான் எல்லா பாட்டையுமே படம் முடிச்சுட்டு தான் வாங்கியிருக்கேன் ரகுமான் சாட்டையும் அப்படி தான் நான் வாங்குவேன் அதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து அவங்களுக்கு ரொம்ப அவேவாயிடுவாங்கன்னு பயமா இருக்கும் கதை சொல்லும் போது கதை லைன் சொல்லிட்டு படத்தை கொண்டு போய் காட்டுவேன் அப்படி படம் காட்டி தான் வந்து எல்லா பாட்டும் மியூசிக் வாங்கணும் வாழையும் அப்படிதான் பார்த்தது வாழை பார்த்த அவரும் அதே அந்த நாள் ஞாபகத்துல இருக்கு எனக்கு வாழையை வந்து பார்த்தது பார்த்துட்டு அவர் நம்ம வேற மாதிரி பண்ணணும் இதை அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணதான் இந்த படத்துல பாடல்கள் நிச்சயமா அந்த எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச எனக்கே நான் அதிகமா கேட்டுட்டு இருக்க பாட்டு வந்து இந்த படத்துல பாடலை இப்ப அதிகமா என்னை டிஸ்டர்ப் பண்ற பாட்டு வந்து இந்த பாதகத்தின் ஒரு ஒப்பதல் பாடன்றது அந்த பாடல் எப்படி உருவாச்சுன்னு எனக்கு தெரியல டக்குன்னு நிறைய பேசிக்கிட்டு இருந்தோம் அது டக்குன்னு வந்துருச்சு எழுதிட்டோம் ஆனால் அந்த பாட்டு நெஞ்ச போட்டு அறுத்து எனக்கு என்னையும் இப்போ அதிகமான எப்போல்லாம் எமோஷ்னல் ஆகுதுன்னா அப்போலாம் அந்த பாடல் கேட்டுகிட்டே இருப்பேன் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாலஞ்சு அஞ்சு போட்டு கொடுத்துருக்காரு அது போல் பேக்ரவுண்ட் மியூசிக் கல்கி பண்ணிட்டு இருக்கும்போது தங்க வாழைக்கு பண்ணிகிட்டு இருக்காரு அப்படியே நான் பயந்துகிட்டே இருந்தேன் கல்கி பண்ணிகிட்டு இருக்காரு இப்படி கேட்டா செங்காவா அப்படின்னு சொல்லி ஆனால் பக்காவாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பேக் கவுண்ட் மியூசிக் படத்தில் ரொம்ப நன்றி சார் எனக்கு ஸ்பெஷலாக பண்ணுறீங்க அப்படின்னா சொல்கிறாங்க அதுக்கு ரொம்ப நன்றி அப்புறம் என்னோட டீம் கேமராமேன் வர முடியல வந்து மதுரையில் ஒரு ஷூட்டில் இருக்கிறது எடிட்டர் வர முடியல அப்புறம் வந்து குமார ஆர்டேட்டர் எல்லாருமே எனக்கு வந்து இது ஏன் படம் என்னோட விஷயம் அப்படின்னு புரிஞ்சிக்கிட்டனால ரொம்ப எமோஷனலாக எல்லாருமே வேலை பார்த்தோம் என்னோட ஆர்டிஸ்ட்டு நிகிலா ஒம்பல் அப்புறம் திவ்யா துரைசாமி அப்புறம் கலையகசன் இவங்க எல்லாமே என்ன பண்ணா ஒரு கட்டத்தில் வந்து விடமாட்டாரு இதுதான் இந்த படத்தை எடுத்துக்கிறான் காரணத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த படத்தில் இந்த படம் கதை என்ன மாதிரி எனக்கு கதை இது யாரோட கதைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையுமே என் படத்தை பார்த்துட்டே இருப்பாங்க வேக யோசிக்கலாம் இது வந்து சினிமாவும் நடக்காது நம்ம சமாளிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்காக நான் சொன்னது எல்லாமே செஞ்சாங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சாங்க இது வந்து நிக்கிலாவுக்காவது கொஞ்சம் ஈஸியாக எனக்கு கேரக்டர் தான் ஆனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பட் ஆனால் கதை திவ்யா இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஹார்ட் ஒர்க் மேன்லியாக அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படணும் எல்லாமே நான் பட்ட கஷ்டத்தில் அவன் படணும் அப்படின்னு சொல்லிட்டேன் அவ்வளோதான் நான் பட்ட என்னதான் கஷ்டப்பட்டனா சின்ன வயசில் அதனால நீங்க படம்னு சொல்லிட்டேன் அதனால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எந்த நடிக நடிகங்களும் செய்ய மாட்டாங்க அது கண்டிப்பாக செய்ய முடியாது கிட்டத்தட்ட கலைவாசன் வந்து நூறு கிலோ வெயிட்டு தலை தூங்கிட்டு இருந்தார் நூறு கிலோ கண்டிப்பாக அஞ்சு தாருன்னா நூறு கிலோ உங்களை அஞ்சு வாழை தாருன்னா நூறு கிலோ வந்துடும் திவ்யா துவசாமியும் வந்து ஒரு அறுபது கிலோ எழுபது கிலோ தூக்கி வைப்பாங்க படம் ஃபுல்லாகவே அது என்ன அவங்க கழுத்து பிளக்கணும் இது எல்லாமே வந்து ட்ரைனிங் கொடுத்து அது சகதி இது எல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு எல்லாமே மாறி செல்வராஜ் அப்படி ஒரு பையன் மேல ஒருத்தர்டர் மேல இந்த மரியாதை மட்டும்தான் ஏன்னா எனக்கே ஆச்சரியமா இருக்கும் ஷார்ட்லேட் ஃப்ரெய் வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது தள்ளி தாக்குத்து நடந்து போயிட்டு இருப்பாங்க அது இடையில என் மக்கள் நடந்து போயிட்டு இருப்பாங்க என் மக்களுக்கு நடையில் இவங்க நடந்து போயிட்டு இருப்பாங்க பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் எனக்கு ஊர்காதமாகவே போயிட்டு இருப்பான் பாவமாக இருக்கும் இறக்கி வச்சிருக்கப்போ அப்படியே கழுத்து மிகவா திரும்பி பார்ப்பாங்க திருப்பி ரீடேக் வந்துருமோனு பயம் வந்து அவங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் ஆனால் லீடேக் வந்துடும் திருப்பி தூக்கிட்டு போவாங்க ஏன் அவங்களுக்கு ஒரு பெரிய உந்துதான் இருந்துச்சுன்னா அந்த பசங்க இதே வெயிட்டை இதே விஷயத்துல பசங்க சமைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டிவாக இருந்துச்சு எல்லாருமே ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா நிறைய வேலை வாங்கியிருக்கேன் அந்த வேலை அந்த எமோஷனில் கொடுத்துட்டு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்காங்க அதனால எல்லா எவ்வளோ என்னோட மொத்த டீமும் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும் அப்போ என்னோட நபி ப்ரொடக்ஷனோட ப்ரொடியூசர்

திவ்யா வந்து எனக்கு தெரியும் நான் லவ் பண்ண அமைச்சர் காதலிக்க ஆச்ச காலகட்டத்தில் சினிமாவுக்கு டிக்கெட் ஒரு ஒரு நாள் நல்லா ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் படத்துக்கு போனோம் இதுக்கு தான் ஆசைப்பட்டா இப்பகுமாட்டாங்க படம் தங்கமென்கள் டைம் படத்தை கூட்டி போயிருந்தேன் உலக உட்காந்து படம் ஆரம்பிச்சு காட்ட கூட செய்யல அதுக்கு டேரக்டர் வந்துச்சு டே வெளியே அந்த புக்கை வாங்கிட்டு வந்து அது என்ன நினைக்கானு பாத்து சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு என்கிட்ட நான் எழுச்சி வெளியே வந்துட்டேன் எழுச்சி வெளியே வந்து அப்புறம் புக்கை தேடி கண்டுபிடிச்சி புக்கை பேசி நானும் சாரம் பேசி இருந்து படமே முடிஞ்சிருச்சு என் படம் முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க அப்பதான் அவங்களுக்கு வந்து சினிமா சினிமாக்குள்ள இருந்துகிட்டே சினிமா பத்தி டைரக்டாக பேசிட்டு இருக்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு பயங்கர ஷாக்கா வந்துச்சு ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் டிக்கெட் கேட்டு கெஞ்சுவாங்க எங்ககிட்ட நான் இப்ப சென்னை வந்துட்டு அஸ்னேட்டு அஸ் நினைச்சா எல்லா படத்துக்கும் டிக்கெட் வாங்கி குடிக்க இல்ல நானே தங்கமின் மாதிரி எங்க டைரக்டர் பார்த்துட்டு இருக்கேன் அவங்க கேட்கறது ஒன்று டிக்கெட் கேட்பாங்க அந்த அதுக்குதான் எங்க போய் பார்ப்பேன் ஆனால் கஷ்டப்பட்டு எப்படியோ யார்ட்டையா சொல்லி டிக்கெட் வாங்கி வாங்கி கொடுப்பாங்க கூட்டத்தில் உள்ள எங்கேயும் போய் பார்க்க போவாங்க சினிமா பிரியட்லாம் இருந்தாங்க அதுதான் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரே ரீசன் அவங்க அம்மா அவங்க வீடு மூணு பேருக்குமே கலையை ஈசிக்கக்கூடிய ஆட்களா இருந்தாங்க கலையை நம்பினாங்க கலையின் வழி யார் உரையாடினாலும் ஒரு ஆர்ட்ஃபார்ம் வழி பேசக்கூடிய மனிதர்களை ரொம்ப ரொம்ப நம்பினாங்க என்கிட்ட அது ரொம்ப தாராளமாக இருந்துச்சு அதனால ரொம்ப தாராளமா நம்பிட்டாங்க இன்னைக்கு நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ரொம்ப எமோஷனான ஒரே ரீசன் என்னன்னா நம்ம ஏதோ செஞ்சிருக்கோம் நாடகாதின் வழி நம்ம ஏதோ ஒன்று செஞ்சிருக்கோம் அப்படின்னு ஒன்று நாடக நாடகம்னா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நாடக நாடகாதன் அப்போ நாடகாதின் வழி நம்ம ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து பெரியமான சந்தோஷமா இருந்துச்சு அந்த வகையில வந்து இன்னைக்கு என் வாழ்க்கையில முக்கியமான நாள் என்னுடைய காதலி என்னுடைய திவ்யாவை வச்சு இந்த படம் அவர் அவடையில் வச்சு அவரோட பேர் போட்டு இந்த படம் வருது அப்படிங்கிறது என்னோட கதை திவ்யாவை வந்து அவர் போட்டு மாவி செல்வாஜியோட ஆக ஆக மகள் மாட வாழ்வில் நடந்த ஆகப்பெரும் துயரத்தை அவள் தயாரித்து வெளியிடுறா அப்படிங்கிறது வந்து எனக்கு என் வாழ்க்கையில் வந்து இப்படி நடக்கும் நினச்சி பார்த்ததே கிடையாது இது வந்து ரொம்ப பிரமிப்பான விஷயம் நான் இன்னும் யோசிக்கிட்டே இருக்கதான் இது இதெல்லாம் போடலாமா தூக்கிடலாமா இது பேக மாத்திரலாமா யோசிச்சுட்டு இருந்தேன் ஏன்னா அதுக்கு ரீசன் வகை ரீசன் தான் இது என் வாழ்க்கையில் மீள முடியாத துயரம் வாழை நான் இன்னைக்கு மீள முடியாத துயரம் தான் வாழை இதை வந்து நம்ம திவ்யா மனைவி பேர் போட்டு பண்றோமே யோசிச்சுட்டே இருந்தோம் ரொம்ப நாளா ஃபர்ஸ்ட் ரொம்ப நாளா யோசிச்சுட்டே இருந்தேன் அப்ப இதுதான் கரெக்டா இருக்கும் என் பிள்ளைங்களுக்கும் என்னுடைய நீ புரிந்து கொள்பவர்களுக்கும் இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும் நம்பி தான் செஞ்சோம் அதனால இது முக்கியம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் படமா எனக்கு மாறிடுச்சு கடைசியா சொல்லணும் ஒன்னே ஒண்ணுதான் எல்லாருக்கும் நன்றி கடைசியா சொல்லணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான் மாரி சிவராஜ் மீது நிறைய இன்னும் கர்ணன் பெரிய மாமன் வந்ததுக்கு அப்புறம் கூட நிறைய சந்தேகங்கள் நிறைய வந்து குழப்பங்கள் நிறைய பேத்துக்கு இருக்கும் ஏன் இவ்வளவு வேகம் ஏன் இவ்வளவு எமோஷனல் ஏன் இவ்வளவு பேசுகிறது என்னன்னா நீங்க மைக் கடிச்சு என்னன்னா பேசுவீங்களா ஒரு படம் பெரிய நீங்க பெரியாங்களா நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கும் இதை மட்டும் தான் எடுப்பீங்களா இதை மட்டும் தான் கேட்பீங்களா அப்படின்னு நிறைய கேள்வி வந்துட்டே இருக்கும் வாழை வந்து அதை பார்க்கும்போது வாழை படம் பார்த்து முடித்ததுக்கு அப்புறம் என்னை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக மட்டுமே எடுக்கப்பட்ட படம் தான் வாழை மாவி படைப்புகளையும் இல்ல மாவி கேள்விகளையும் இல்ல மாவி செல்வராஜியோடையும் குறைந்தபட்சம் புரிந்து கொள்வதற்கான ஒரு நம்புகிறவர்கள் இன்னும் நம்புவதற்கும் என்னை சந்தேகிப்பவர்கள் குறைந்தபட்சம் என் பக்கம் பார்வையை திருப்பதற்குமான ஒரு புரையாளர் தான் இந்த வாழைங்கிற படம் வாழை மூலமாக நான் ரொம்ப நம்புறது ஆஹ் நான் யாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன் அப்படிங்கிற முதல் முதல்ல சொல்றேன் அப்படிங்கிறது பெரிய இருக்கு வாழை நிச்சயமா அவங்க ரொம்ப பிடிக்கும் முதல் படம் ஆகுது அடுத்தடுத்த பாடல் ரிலீஸ் ஆகும் இந்த படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ சொல்லுங்க சார் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ ரிலீஸ் ஆகுது நிச்சயமா ஒரு நீங்கள் எங்கிட்ட வந்து உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி மாவிசு வாழ்த்து என்ன மாதிரி படம் எது பார்த்துருக்கீங்க தெரியும் ஒவ்வொரு நிறைய கட்டம் டிராவல் பண்ணும்போது மக்கள் கேட்கற விஷயமா தெரியும் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு படமாக வாழ இருக்கும் இவ்வளோ நேரம் வந்து எங்களோட என்ன சொல்வது நிச்சயமாக இதை வந்து ஒரு எமோஷ்னலான விஷயமாக தான் இருக்கும் இது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக தான் இருக்கும் நம்பி எல்லாருமே இது காத்திருந்து இந்த விஷயத்த பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி எதாவது மிஸ் பண்ணியிருந்தா எதாவது இருந்தால் அப்போ அதுவும் ஆகிட்டாரு யோசிச்சு பார்த்தா ரெண்டு பேரும் ஸ்கிரிப்ட் தூக்கிட்டு அலைஞ்சிருக்கோம் பதினோர் ஸ்கிரிப்டை தூக்கிட்டு ஒரு ஐம்பது அது கம்பெனி அலைஞ்சிருப்போம் பத்து பதினஞ்சு ஹீரோட்ட கேட்க சொல்லியிருப்பேன் அப்பெல்லாம் கூட வந்து வந்து மாவி வந்து ஒரு படம் எடுத்து பிடிச்சதை கதை படுத்து நேரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிருக்காது இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரெண்டு பேரும் அவ பிடிச்சதாக டைரக்டரா அப்படிங்கிற சந்தோஷமா இருக்கு இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் என்ன எப்படி நடக்குது அப்படின்னா தீவிர நம்பிக்கையிலும் உழைப்பிலையும் அதிகமான உழைப்பிலையும் கடமை முக்கிய பயணத்திலும் நடக்குது அதை நாங்களாம் வந்து ஒரு பெரிய உன்னுதாரமா இருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்கு எல்லாருக்குமே நன்றி யாரையாவது விட்டு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க நிச்சயமாக வாழை உங்களை எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற படமாக இருக்கும்